அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான குர்குரே ஹெல்த்தியாக நம்ம ஒரு கப் அரிசி மாவு மட்டுமே வச்சு வீட்லேயே ஈஸியாக 10 மினிட்ஸ்க்குள்ளே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். கால் கப்பு கடலை மாவு எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமா சேர்த்து கொஞ்சம் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது போல் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். எந்த கப்பில் நம்ம அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம். இந்த வாட்டர் நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வருது. இதில் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சால்ட்டை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சலிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை சேர்த்து நீங்கள் பேனை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாவை சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் இது கட்டி கட்டியாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் ஆறிட்ட பிறகு இதை நம்ம நல்லா பிசைஞ்சோம்னா இது கொஞ்சம் நல்லா கரெக்டாக ஆகிடும். நீங்கள் இந்த ஒரு கப்பு அரிசி மாவு கால் கப்பு கடலை மாவுக்கு நீங்கள் ஒரு கப்பு வாட்டர் சேர்த்திங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் சூடு ஆறட்டும். இது சூடு ஆறினவுடனே கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம்.
மாவு சூடாக இருக்கும்போதே நீங்கள் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு கிண்ணத்தில் அந்த தண்ணியில் கையை நல்லா நனைச்சி நனைச்சி இந்த மாவை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிங்கன்னா கைக்கு நம்ம சூடும் தெரியாது. அதே நேரத்தில் மாவு கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் நமக்கு சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக எல்லா மாவும் சேர்ந்து வந்துடும்.
பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு. அரிசி மாவு கொஞ்சம் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு தேய்க்கும் போது இந்த மனையிலையோ இல்லை சப்பாத்தி கட்டையிலையோ நமக்கு ஒட்டாது. இப்போ இதை நம்ம சப்பாத்தி போல் கொஞ்சம் நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கலாம். ஒரு பக்கம் தடிப்பாவோ ஒரு பக்கம் மெலிசாவோ இல்லாமல் நீங்கள் நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா மெலிசாக நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம மெலிசாக தேய்க்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ இது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். நீங்கள் தடிப்பாக தேய்ச்சிட்டிங்கன்னா அது நமக்கு கிறிஸ்பியாக இல்லாமல் சாஃப்டாக வந்துடும்.
பாருங்கள், கொஞ்சம் கூட தடிப்பாக இல்லாமல் எல்லா பக்கமும் நான் மெலிசாக நல்லா ஈவனாக நான் தேய்ச்சி எடுத்துட்டேன்.
இப்போ இதை நம்ம இந்த கார்னர் பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ இதை நம்ம திரும்பவும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை திரும்பவும் நீங்கள் இது போல் நல்லா நீங்கள் சப்பாத்தி போல் நல்லா பிசைஞ்சிட்டு திருப்பி இது போல் தேய்ச்சி கொஞ்சம் நல்லா நீங்கள் மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அந்த கஜூருக்கு பிஸ்கெட்டுக்கெலாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அது போல் நீங்கள் சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அரிசி மாவு கொஞ்சம் நம்ம தேய்ச்சதுனால நம்ம எவ்வளோ மெலிசாக தேய்ச்சாலும் நமக்கு இந்த மனையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. பாருங்கள், நல்லா எடுக்க வருது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு மெலிசாக இருக்கணும். இந்த அளவு நல்லா மெலிசாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா நமக்கு காரசாரமாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா மெலிசாக எல்லாத்தையும் நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு ஒரு சில பீஸு கொஞ்சம் குண்டாயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் கையில் வச்சு கொஞ்சம் நல்லா நீங்கள் அழுத்திக்கங்க. ஈவனாக நல்லா அழுத்துனீங்கன்னா இது கொஞ்சம் உங்களுக்கு நல்லா மெலிசாயிடும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் மீடியம் ஃப்ளேமில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஆயிலில் நம்ம இதை போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இது போல் கொஞ்சம் நல்லா திக்காக இருந்ததுன்னா இது நீங்கள் உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் நல்லா அழுத்துனீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா மெலிசாயிடும். இது போல் நல்லா மெலிசாக இருக்க மாதிரி மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃப்ரை ஆயிடுச்சுன்னா இதை நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், நம்ம மெலிசாக இருக்கிறதுனால அது மேலே கொஞ்சம் பூரி போல் கொஞ்சம் நல்லா உப்புது. பாருங்கள், உங்களுக்கு மெலிசாக இருந்தால் தான் இது போல் கொஞ்சம் உப்பும். இது போல் உப்புறதுனால இது நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம இதை கொஞ்சம் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது ப்ரௌன் கலராலாம் மாறாது. இது நம்ம அரிசி மாவு சேர்த்து செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, இது இந்த கலர் தான் இருக்கும். இது நம்ம லாஸ்ட்டாக அந்த மிளகாய் தூள், சாட் மசாலா எல்லாம் போடும்போது இது கொஞ்சம் நல்லா நமக்கு குர்குரே கலருக்கு சேஞ்ச் ஆகிடும். பாருங்க, எல்லாத்தையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன்.
எல்லாமே ஒன்று போல் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாவுலேயும் அந்த தண்ணி கொதிக்கும் போதும் நம்ம சால்ட்டு சேர்த்துருக்கோம். அதனால் சால்ட்டு மாத்திரம் நீங்கள் கம்மியாக சேர்த்துட்டு அப்புறமா பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூனு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகாய்த்தூள் சால்ட்டு எல்லாமே நீங்கள் பாதி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கோங்க. சாட் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் நான் இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு சவுண்டு நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக கேட்குது. மழைக்கு இது போல் நீங்கள் ஒரு டீ போட்டுட்டு நீங்கள் இது போல் ஒரு ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா மழைக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒரு கப் அரிசி மாவு மட்டுமே வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான குர்குரே ஹெல்த்தியாக நம்ம கிறிஸ்பியாக வீட்டில் ஈஸியாக செஞ்சிட்டோம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.